இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கைன்றது வந்து பேசிக்காகவே வந்து தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா மொழி போராட்டன்றது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆரம்பிச்சிடுச்சு. பெரியார் காலத்துலேருந்து ஆரம்பித்து அண்ணா, கலைஞர் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது தான். இதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அண்ணா வந்து கிளியராக சொல்லியிருக்காரு, இருமொழி கொள்கை தான் வந்து தமிழ்நாடு செட் ஆகும். கனெக்டிங் லாங்குவேஜ் தான் முக்கியம். இப்போ வந்து இங்கிலீஷ் வந்து கனெக்டிங் லாங்குவேஜ், தமிழ் வந்து தாய்மொழி. இது ரெண்டு இருக்கும்போது எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி வந்து
பிஜேபி வந்து என்ன சொல்லுது, ஏன் ஒரு மொழியை கத்துக்கிறதுல நீங்க வந்து முரண்பாடு காணிக்கிறீங்க?
சார் மொழி யாரும் கற்றுக்க வேணாம் சொல்ல சார். இந்த சண்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எக்ஸாம் நடந்தது. யாராவது போய் ஹிந்தி படிக்க வேணாம் எழுத வேணாம் சொன்னாங்களா? அவ்வளோ பேர் கலந்துட்டாங்க, அவ்வளோ பேர் வந்து எழுதுனாங்க. யாரும் ஹிந்தியை படிக்காதன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கும் ஓரளவுக்கு ஹிந்தி தெரியும். என் பசங்களும் வந்து ஓரளவுக்கு மூணு ஸ்டேஜ் பாஸ் பண்ணாங்க. நீ கம்பல்ஷன் தான் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து என்ன சாப்பிட்ணுன்றது வந்து அவங்களுடைய சுய விருப்பம். இப்போ எனக்கு இட்லி பிடிக்கும், தோசை பிடிக்கும், உங்களுக்கு வந்து சப்பாத்தி பிடிக்கும். இல்லை இல்லை நீ இட்லி தான் சாப்பிடணுன்னு உங்களை நான் வந்து கம்பல் பண்ண முடியாது. அது மாதிரி இப்போ ஹிந்தி எடுத்திங்கன்னா ஹிந்தி வந்து ஈஸி டு லேர்னுங்க. அது ஒன்றும் ஒன்றும் பெரிய கஷ்டமான லாங்குவேஜே கிடையாது. ஹிந்தி வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒரு ஹிந்திக்கார்ட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா கூட நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. அதுக்கு வந்து வரலாறு இருக்குது. அதுக்கு அதெல்லாம் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, வெ இங்கேருந்து வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிகேட்டிங்கு ஹிந்தி ஈஸியாக இருக்குன்றாங்க. நீங்களே சொல்லுங்கள், எத்தனை பேர் வந்து வெளி மாநிலேருந்து தமிழ்நாடுக்கு வராங்க, தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் வெளில போகிறாங்க? அப்போ தமிழ்நாட்டுக்கு அவங்க வரும்போது அவங்க தமிழ் கற்றுட்டு வரணுமா, இல்லை நான் ஹிந்தி கற்றுட்டு போகணுமா? இப்போ இன்றைக்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் ஹிந்திக்காரன் வந்துட்டாங்க, அவங்களாம் வந்து தமிழ் கற்றுட்டு வந்தாங்களா? இங்கே வந்து தானே கற்றுட்டாங்க. ஸோ கற்றுக்கிறதுன்றது வேறு, நீ கற்றுண்டே ஆகணுன்றது வேறு. ஸோ அதனால் வந்து அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபண்டு. ஃபண்டுன்றது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது. அதை யாராலையும் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஸோ அந்த ஃபண்ட்ஸ் வந்தால் தான் ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷனுக்கும் சரி, டீச்சர்ஸோட சேலரி அது எல்லாமே ஹோல்டில் இருக்குது. நீங்கள் ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து ஏன்னா இது வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. இதை கொண்டு போய் நீங்கள் அதர் ஸ்டேட்ஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு கொடுக்கலாம் எப்படி? அதனால் இந்த போராட்டன்றது இது வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்டு தான். இது it will go to Tamil Nadu லெவலில் போகும். ஆனால் ஏதோ நிற்கக்கூடாது இது.
ஆ இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? இது திமுக மட்டும் எடுத்திருக்கு, இது அதிமுக, திமுக, விஜய், சீமான் போன்ற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த போராட்டத்தை எடுத்தா எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போயே பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி தான் வந்திருக்கு. பட் ஆனால் வந்து இது இந்தியா கூட்டணியோடு நின்றுடுச்சு. ஆனால் அதிமுகவும் இதை ஆதரிக்கிறாங்க, தாவேக்காவும் ஆதரிக்குது, சீமானும் ஆதரிக்கிறாங்க. அதே ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்க. இது வந்து ஒரு ஒன் மேன் ப்ராப்ளம் கிடையாது. It's a state problem, students problem. So எல்லாரும்
ஒன்னா சேர்ந்து ஒரு மெரினா போராட்டம் மாதிரி இதை எடுத்து எப்படி இருக்கும்?
பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சரி, ஒரு அதாவது எதிராளிக்கு வந்து நம்ம தனியாக இருந்தால் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தமிழ்நாடே வந்து அகேன்ஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அவங்க திங்க் பண்ணுவாங்க, ஸோ சம்திங் ஏதோ இருக்குது தமிழ்நாட்டில், அதனால தான் வந்து இதை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சப்ஜெக்டில் எல்லா கட்சியுமே ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டம்னு கூட்டத்துக்கு பதிலாக ஆ அது வந்து முதல்வர் தான் முடிவெடுக்கணும்.
ஆனா ஒரே இடத்துல கூடி போராட்டம் பண்ணிருக்காங்களா?
அதை அவர் தான் வந்து இனிஷியேட் பண்ணி அனைத்து இப்போ உதயநிதி பேசும்போது சொன்னார், ஏடிஎம்கேவும் இதில் கலந்துக்கணும்னு சொன்னார். ஆக்சுவலாக கலந்துக்கணும். ஏன்னா ஜெயக்குமார் பேட்டியில் கூட we are supporting this தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் டெஃபினட்டாக இதில் அவங்க வந்து கலந்துக்கணும்.
இல்ல, நாலு பேர் இந்த மாதிரி ஒரு போராட்டம்னா அது எவ்வளவு பெரிய வீரியமா வந்து இந்தியா ஃபுல்லாக பாப்புலர் ஆகணும். அஹ் விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
ம் அதான் சொல்கிறேனே, இது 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 எப்போல்லாம் தமிழ்நாடுக்கு பிரச்சனை வருதோ எல்லாருமே ஒன்றா சேரணும். இது வந்து ஒரு சிங்கிள் டிஎம்கே ப்ராப்ளமாவோ இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டோட ப்ராப்ளமோ இல்லை ஒரு மினிஸ்டரோட ப்ராப்ளம் கொண்டு போகாமல் இது தமிழ்நாடு ஃப்யூச்சருக்கு தான். இப்போ நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல நடக்கும்போது நம்ம கிடையாது, சிக்ஸ்டி ஃபைவ்ல நடக்கும்போது நம்ம கிடையாது. இன்றைக்கும் அதை பற்றி பேசுகிறோன்னா அந்த தலைவர்கள் வந்து சொல்லிட்டு போன விஷயம் தான் நம்மளுக்கு. நம்ம யாரும் அண்ணாவை பார்த்ததில்ல, பெரியாரை பார்த்ததில்ல, அவங்க சொல்லிட்டு போன விஷயம் இன்னும் இருக்குது. ஸோ அது மாதிரி நாளைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்ம பசங்க எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா, இல்லை ஏதோ இருக்குது இல்லையா? இப்போ தமிழ்நாடே இந்த ஒரு மும்மொழி கொள்கை எதிர்க்குதுன்னா சம்திங் is there. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் திங்க் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்லாம் நானும் ட்ராவல் பண்ணி தான் இருக்கேன், ஹிந்தி தான் பேசுகிறாங்க, அவங்களோட ஓன் லாங்குவேஜே போயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ மா பாம்பேலாம் போனீங்கன்னா ஹிந்தி தான் பேசுகிறாங்க, மராட்டியே பேசுறதில்லை நிறைய பேர். அதனால் தமிழ் மொழி போயிடுங்க. மொழி போயிடுச்சுன்னா வேறு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
மொத்தமாக சேர்ந்து மொத்தமாக போராடணும்.
கண்டிப்பாக எல்லாரும் ஒத்துமையாக தான் போராடணும் அதில். இது வந்து டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ தனித்தனியாக வரதோட இது ஒரு பெரிய எவ்வளோ இடம் இருக்குது தமிழ்நாட்டை போராடுறதுக்கு, எல்லா கட்சியிலும் ஒன்றா வந்து போராடினா நல்லாயிருக்கும். ஓகே.